ஓம் சக்தி. என் அன்பு செல்ல பிள்ளையே, உன்னை நீ ஒவ்வொரு நாளும் வெறுத்து கொண்டு வருகிறாய். நீ எதற்காக உன்னை வெறுத்து கொண்டு வருகிறாய்? நீ பல்வேறு இடங்களில் பல்வேறு முயற்சிகளை செய்தாய். அதில் தோல்விகளே உனக்கு மிஞ்சியது. அப்பொழுதெல்லாம் உன் மனம் உன்னிடம் சொல்வது என்னவென்றால், நான் செய்வது சரியில்லை, அதனால்தான் எனக்கு தோல்வி கிடைக்கிறது. நான் எதையுமே சரியாக நினைப்பதில்லை, சரியாக செய்வதும் இல்லை. என்னிடம் ஏதோ குறை இருக்கிறது போல. ஆனால் எனக்கு அருகில் இருப்பவர்கள் எல்லாம் நல்லதை நினைக்கிறார்கள், நல்லதே நடந்து விடுகிறது. நான் நினைப்பதும் நல்லது தானே, ஒருவேளை நான் நினைப்பது தவறாக இருக்கிறதோ என்று நீ செய்யும் ஒவ்வொரு செயலிலும் உன்னை குறை கூறிக்கொண்டே நீ இருக்கிறாய். உன் மீது உனக்கு எதற்காக இவ்வளவு வெறுப்பு என்று எனக்கு தெரியவில்லை. இந்த பூமியில் நான் எதற்காக பிறக்க வேண்டும்? நான் பிறந்து எதற்காக என்னுடைய வாழ்க்கையில் இவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டும்? கஷ்டம் மட்டும்தான் வாழ்க்கையா? வாழ்க்கையில் பாதி சந்தோஷம் என்பது இருக்கிறதல்லவா? பின்பு எதற்காக எனக்கு மட்டும் சந்தோஷம் இதுவரை கிடைக்கவில்லை? நான் எதற்காக கஷ்டத்தை மட்டும் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன்? நல்லது எதுவும் நடக்காதா என்ன? என்னுடைய கனவில் கூட நான் இதுவரை நல்லதை காணவில்லை. அப்படி என்னதான் செய்தேன் என்று ஒவ்வொரு நாளும் புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய இந்த புலம்பலுக்கு காரணம் நீதானே. எப்பொழுதுமே ஒருவர் அவருடைய வாழ்க்கையில் நினைத்ததை அடைய வேண்டும் என்று நினைத்தால் அதற்கு முதலில் அவரை அவர் நேசிக்க வேண்டும். தன்னைத்தானே குறை கூறும் எவருமே தன்னுடைய வாழ்க்கையில் வெற்றியை அடைய முடியாது. தனக்கென்று ஒரு தனித்திறமை இருக்கிறது. நான் முயற்சி செய்தால் என் வாழ்க்கை நிச்சயமாக மாறும். நான் செய்யும் முயற்சிகள் நல்லதாகத்தான் இருக்கும். அப்படி ஒன்றும் நான் யோசிப்பது மோசமாக இருக்காது. என்னை தவிர யார் எனக்கு உதவியாக இருக்க முடியும்? என்னால் முடியாதது எதுவும் இருக்கிறதா என்ன என்று ஒரு கணம் நீ யோசிக்க வேண்டும். அப்படி உன்னை எப்பொழுது நீ மிகவும் ஆழமாக நேசிக்கத் தொடங்குகிறாயோ அப்பொழுதே உன் வாழ்க்கையில் சந்தோஷம் வந்துவிடும். நீ நினைத்தது ஒவ்வொன்றாக நடக்கத் தொடங்கும். நீ ஆசைப்பட்டது உனக்கு கிடைக்க ஆரம்பித்துவிடும். அதனால் முதலில் உன்னை நேசிக்க கற்றுக்கொள். தன்னை நேசிக்காத ஒருவனும் தன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி என்ற இலக்கை அடையவே முடியாது.
தன்னை நேசித்த ஒருவர் மட்டும்தான் தன்னுடைய வாழ்க்கையில் சிகரத்தை கூட சுலபமாக அடைய முடியும். அதனால் எப்பொழுதுமே இனி வரும் வாழ்க்கையில் உன்னை நேசிக்க நீ கற்றுக்கொள். மற்றவர்கள் உன்னிடம் வந்து புலம்பினால் கூட அவர்களுக்கும் இதையே சொல்லிக் கொடு. ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தில் என்ன செய்ய என்று தெரியாமல் உன்னிடம் வந்து நிற்கும் அந்த நொடியில் அவர்களுக்கு நீ சொல்லும் ஒரே ஆறுதல், உன்னை முதலில் நே நேசிக்க கற்றுக்கொள். உன்னை நேசித்தால் உன்னுடைய வாழ்க்கை சொர்க்கமாக மாறும். உன்னை வெறுத்தால் உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக சொர்க்கமாக மாறாது. நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்க வேண்டும் என்றால் நான் சொல்வதை நீ கேட்க வேண்டும். புரிகிறதா தங்கமே? புரிந்து கொண்டால் மட்டும்தான் இந்த உலகத்தில் உன்னால் வாழ முடியும். நீ நினைத்ததை அடைய முடியும். நீ முயற்சி செய்தாலும் அந்த முயற்சி உனக்கு பலனை கொடுக்கும். நீ எப்பொழுதுமே மனதில் சந்தோஷத்தை நிலைநிறுத்த வேண்டும். உன்னுடைய மனதில் எப்போதுமே நீ நல்ல நல்ல கருத்துக்களை கொண்டு வர வேண்டும். அப்படி கொண்டு வந்தாலே போதும், உன்னுடைய வாழ்க்கை வண்ணமயமாக மாறும். நீ எதை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ அது அத்தனையும் உன்னை வந்து சேரும். நீயாக யாரையும் தேடிச் செல்ல வேண்டாம், உன்னை தேடி எல்லாம் வரும். நம்மளுடைய வாழ்க்கை நம் கையில் தான் இருக்கிறது என்ற கருத்தை மனதில் வைத்துக்கொண்டு இனி வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் அடி எடுத்து வைத்தால் உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக நீ எதிர்பார்த்ததை விட அழகாக மாறும். அழகான வாழ்க்கையை நீ வாழப்போகிறாய். அதை உன் அம்மா நான் பார்க்கப் போகிறேன். நான் மட்டுமல்ல, உன்னை பிடித்தவர்கள், உன்னை நேசித்தவர்கள், உன்னை பிடிக்காதவர்கள் கூட நீ வாழும் அழகான வாழ்க்கையைக் கண்டு சந்தோஷப்படுவார்கள். ஏனென்றால் அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக நல்ல நிலையில் மாறிச் செல்லப் போகிறது. இனிமேல் நீ எப்பொழுதுமே நான் சொல்வதை கேட்டு நடக்கத் தொடங்கு. அப்பொழுதுதான் நீ நினைத்த யாவும் நல்லதாகவே நடக்கும். நீ செய்த முயற்சிகள் யாவும் வெற்றியாக மாறும். நீ பார்த்த தோல்விகள் எல்லாம் உன்னை விட்டு ஓடிச் சென்றுவிடும். இனி உன் வாழ்க்கையில் நடப்பது யாவுமே நல்லதாக மட்டுமே நடக்கும் தங்கமே.